இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்குள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு வரை பயணிகளுடன் வருபவர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இலக்கத்தகடு பற்றாக்குறைக்கு தீர்வு. நீண்ட நாட்கள் நிலுவையில் உள்ள வாகன இலக்கத்தகடுகளுக்கான ஏலங்கள் திறக்கப்பட்டுள்ளது என போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டு தொடக்கம் மூன்று மாதங்களில் விநியோகம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தொன்னூற்றி ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் தற்காலிக இலக்கங்களுடன் இயங்குகின்றன. வாகன இலக்கத்தகடு பற்றாக்குறையால் தற்காலிகமாக அச்சிடப்பட்ட அல்லது கையால் எழுதப்பட்ட இலக்கங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. காணி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மணல் அகழ்வு தொழிலில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர் ஒருவரிடம் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் ஒக்கம்பிட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை தொடர்பாக தன்னை கைது செய்வதற்காக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். காலியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் ஒன்று காலை மருதானை மற்றும் கொழும்பு கோட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையிலே தடம் புரண்டதால் கடலோர மார்க்க ரயில் சேவையில் தாமதம் ஏற்பட்டது. வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று தமிழரசு கட்சியினால் அறிவிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் தமிழ் மற்றும் முஸ்லிம் பகுதியில் வழமை போன்று இயங்கியதை காண முடிந்தது.